ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எங்க போக போறோம்னா தெப்பத்துக்கு தான் போக போறோம். என்னது தெப்பம்?
போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
தெப்பத்துக்கு நம்ம போக போறோம். தெப்ப.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற.
ஹாய் ஹாய். இன்னைக்கு நம்ம எங்க போக போறோம்னா தெப்பத்துக்கு தான் போக போறோம். எங்க போக போறோம்? தெப்பத்துக்கு. தெப்ப.
என்ன திரும்ப திரும்ப பேசுற நீ?
திரும்ப திரும்ப பேசுற நீ?
என்ன திரும்ப திரும்ப பேசுற நீ?
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
தலை சுத்துறா. நீங்க ரொம்ப கொடுத்து வச்சவர்னே. எப்படி? உங்க தலை சுத்தம் போது உங்க முதுவை நீங்களே பாத்துக்கலாம் இல்லையா?
சரி எந்திரி, அவ்வளவுதான் போ. அஸ்வி இறங்கு. அதை காட்டு, இதை காட்டு.
ஒரு கோன் ஐஸ்கிரீம் வாங்குனீங்கன்னா இன்னொரு கோன் ஐஸ்கிரீம் ஃப்ரீங்க. ஒரு பால் ஐஸ்கிரீம் வாங்குனீங்கன்னா இன்னொரு பால் ice cream free. Ball ice cream free. ஒரு கோன் ஐஸ்கிரீம்.
சப்பா, இன்னைக்கு கூட போறவங்க தொல்லை தாங்க முடியலையே. எங்கடா போறாங்க இவங்கெல்லாம்? டேய், எங்கடா போறாங்க? எங்கடா போறீங்க எல்லாரும்? லீவ் நாள் அதுமா சாயங்காலமா எங்க கிளம்பி போறாங்க? எங்க போறான் இந்த போறான், எங்க போறான்? டேய், அவளை எங்க போறான்? இவள எங்க போறான்? எதுக்குடா வரீங்க இவங்கெல்லாம்? எதுக்கு வராங்க இவங்கெல்லாம்? என்ன ஒரு இதா இருக்காங்க? டிராபிக்காவே மாத்துறாங்க இந்த ஊரை. Traffic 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 traffic.